அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மலர்கண்ணன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா கொண்டறங்கி மலை. எங்கே இருக்குன்னா அது வந்து நம்ம கள்ளிமந்தயம் பக்கத்தில் இருக்குது. இங்கே மலை மேலே உச்சியில் சிவன் இருக்கார். சிவலிங்கமே வடிவமாக இருக்கக்கூடியது தான் கொண்டறங்கி மலை. இப்போ ஏற ஆரம்பிக்க போகிறேன். மணி ஆறு அஞ்சுக்கு மேலே ஆச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அடிவாரத்துலேயே பார்த்தோன்னா நமக்கு மலையோஜன கோயில் ஒன்று இருக்குது. கோயில் பக்கத்துலேயே படியேற இடத்துலையே சிவன் நந்தி சிலையோடு இருக்கார். இதுதான் கீழே இருக்கிற கோயில். இதை நீங்கள் பார்க்குறது தான் கீழே இருக்கிற கோயில், தரையில் இருக்குது. இந்த மலை ஃபுல்லாகவே படிக்கட்டு இப்படி தான் இருக்குமா. அதே மாதிரி இந்த கம்பியும் உங்களுக்கு பாதுகாப்புக்காக இருக்குது. கொஞ்சம் தூரம் ஏறும்போதே பாருங்கள், சுற்றியில் இருக்க எல்லாமே நல்லாவே தெரியுது. கீழே இருக்க கிராமங்கள்லாம் அப்படி நல்லா தெரியுது. இது ஒரு ஒரு முப்பது நாற்பது படிக்கட்டுக்குள்ளேயே பார்க்கலாம். மலை மேலே எப்படின்னு பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் மலை ஏறி வந்தோடனே சமதள பாதை மாதிரி போச்சு. சமதள பாறை பாதையை தாண்டி அப்படியே மலை ஏறுறத பாருங்கள். செங்குத்தாக இருக்குது, நேராக இருக்குது. அந்த வெள்ளைக்கோடாக தெரியுது எல்லாமே உங்களுக்கு மலை தான். அந்த பாதை மலை பாதை படிக்கட்டு அப்படியே பாறையில் வெட்டியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி கம்பி முன்னாடி போட்டிருக்காங்க. பழைய கம்பியெலாம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், மராமத்து வேலைகள் பார்த்துட்டே இருக்காங்க ஓட்டை போட்டு. அப்போ தான் வந்து இப்படி பிடிச்சி ஏற முடியுன்றதுக்காக. நண்பர்களுக்கு நன்றி. பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்த பிறகு இப்போ தான் வந்து மலையோட பாதை, மலை உச்சிக்கு போகிறதுக்கான படிக்கட்டு வந்திருக்கேன். அது வரைக்கும் கொஞ்சம் சமதளமாகவும் கொஞ்சம் உயரமாகவும் மாறி மாறி வந்தது. இதுதான் வந்து ரியல் டாஸ்க் சொல்லுவாங்கள்ல, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி பழைய பழைய படி, இந்த படியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆபத்தாக இருந்திருக்குன்னு. இது இப்போ சமீபத்தில் வெட்டியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் கம்பி. வாங்க மேலே ஏறுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ தூரம் ரெண்டு படியும் தனித்தனியாக வருதுன்னு பார்க்கலாம். குகை மாதிரி இருக்குது மேலே ஏறும்போது. ஒரு பாதி மலை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். காற்று பயங்கரமாக அடிக்குது. நமக்கு முன்னாடி ஒரு சிவனடியார் ஏறிட்டு இருக்காரு. நான் ஏறும்போது ஒரு நாலு பேர் இறங்குனாங்க. அப்போல்லாம் சாயங்காலம் ஏறி இப்போ மேலே தங்கிட்டு கீழே உட்காந்து இந்த கீழே தெரியுது கோயில், இதுதாங்க கீழே. ஐயா தான் பூசாரி, மேலே வந்துட்டுருக்காங்க. ஆ ஐயா அப்படி இதுதான் பாதை, இப்படி தான் இருக்குது. ஆனால் கைப்பிடியெல்லாம் நல்லாவே இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. ஏறி வரும் முக்கால்வாசி தூரம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சில இடத்துலலாம் பழையபடி ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்லணும், அபாயகரமாக இருக்குது. ஏறும்போது கம்பி பிடிக்காமல் ஏறிடலாம் போல், இறங்கும்போது டிட்டோ கடப்பாறை அந்த மாதிரி தான் இருக்குது. முக்கால்வாசி மலை தாண்டிட்டு எங்க மரம் முத்தெல்லாம் பார்க்கணும். அபாயகரமாக நம்ம நினச்ச மாதிரி ஒரு சாதாரண மலையோ அப்படியே அப்படியே தள்ளுது. சவுண்டு கேளுங்க எப்படி அடிக்குதுன்னு வருது பாருங்க. இதில் இருக்கு இந்த நட்டங்கத்தில் ஏறி இருக்காங்க அந்த காலத்தில். இப்போ நம்ம அந்த பக்கம் வந்தது புதுசாக கட்டியிருக்குது, அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. இது ரொம்ப அபாயகரமாக இருக்குது. மலை வரத்துக்கு கொண்டறங்கி மலையில் ஏறி வாங்க மேலே போய் பார்ப்போம். அப்படியே கீழே அடுத்து அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்க, இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது, பார்க்கலாம். காற்று வேற பயங்கரமாக அடிக்குது. ஆ கொண்டறங்கி மலை கொண்டறங்கி மலைதாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க. பர்வத மலையெல்லாம் இருக்குங்க. பர்வத மலை பர்வத மலை கொஞ்சம் தூரம் தாங்க நமக்கு கடப்பாறை பாறை. இங்கே பாருங்க, போகிற நட்டமுத்தல் தான்.
பிடிக்காம ஏறுறதுன்றது ஒரு சவாலான விஷயம். இன்னொன்று, காற்று அந்தளவுக்கு அடிக்குது. பூரா நட்டமுத்தலான பாறை தான். நடந்து வர்றதே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. சிவனை போய் பார்த்துப்போம். இன்னும் அப்படியே மேலே ஏறணும். இதான் அப்படியே தான் இருக்குது நட்டமுத்தலாக. சுற்றி சுற்றி ஏறி கடைசியாக கோயில்கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற மாலைகளும் அந்த ஒரு மணியும் தெரியுது, பார்த்தாலும் தெரியுது. இங்கே மணி சவுண்ட் கேட்குது. பூசாரி பின்னாடி தான் வந்துட்டுருக்காரு. அவர் சொன்னார் காலைல எட்டு மணிக்கு தான் பூஜைன்றாரு. ஏன்னா கொஞ்சம் வயசானதுனால அவர் ஏறி வர்றதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். ஏன்னா இடையில ஒரு பெரிய கிரிட்டிக்கலான ஒரு இடம் என்னென்னா சரியான காற்று பயங்கரமாக அடிச்சது. இந்த கோயில்கிட்ட வந்தாச்சு. இதுதான் கோயில். இப்போ எட்டு மணிக்கு பூஜை சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நம்ம போகிறது மேலே கார்த்திகை தீபம் ஏற்றுறதை பார்க்க போகிறதுக்கு போகிற பாதை தான் இது. ஒரு ஏழு மணி வாக்கில் மேலே ஏறியாச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஏறி இருக்குங்க. ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஏறினோடனே மேலே வந்து பார்க்க முடியுது சிவனை. நான் இதில் வந்து நம்ம நிற்காமையும் உட்காராமையும் ஏறி வந்தனால ஐம்பத்தஞ்சு நிமிஷம். பாருங்கள் கீழே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண கார்த்திகை தெரியுது. அதுலேருந்து மேலே ஏறி வந்திருக்கோம். இங்கே ஒரு இது என்ன கட்டி இருக்காங்க மேலே இருக்காங்க. நான் இன்றைக்கி மேலே போகலை, கீழே இறங்கலான் இருக்கேன். இன்னொரு நாள் மேலே போய் பார்க்கலான் இருக்கேன். மலை மேலே ஏறி வாங்க, வரும்போது தண்ணி கொண்டு வந்துடுங்க. மேலே நிறைய இடத்துல சொன்னாங்க சுனையில் தண்ணி இருக்குன்னு. தண்ணி இங்கே சுத்தமாகவே இல்லைங்க. ஏன்னா அடிக்கிற காற்றுக்கு எல்லா தூசியும் இங்கே தான் உழுகுது உள்ளே. இந்த சுனையில் பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதனால் குடிக்கிறதுக்கு உகந்தது இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால் வரும்போதே முடிஞ்ச அளவு தண்ணி கொண்டு வந்துடுங்க. ஒரு லிட்ரு போதுங்க ஒரு ஆளுக்கு, அதுவே அதிகம். இப்போ நான்லாம் கால் லிட்ரு கூட குடிக்கல மேலே வந்து. நன்றி. கீழேருந்து வர மாதிரி பாதுகாப்பாக இல்லைங்க. ஆ கள்ளி குத்திருச்சு. கரடு முரடாக தான் இருக்குது. காற்று அடிக்கிற சவுண்டு பாருங்கள், இப்படி சவுண்டு பயங்கரமாக இருக்குது. மேலே ஏற ஏற மேலே போய் பார்க்கலாம். கார்த்திகை தீபம் ஏற்றுற இடம் அந்த உச்சிக்கு போகலாம்.
அதுபோக நமக்கு வந்து பர்வதமலையில் கடப்பாறை பாறை, இப்போ கொண்டரங்கி மலையில் நம்ம கடப்பாறை பாறைலாம் வந்தாச்சு. சதுரகிரியில் சங்கிலி பாறைன்னு இருக்குது. சங்கிலி பாறை ஓடை. அந்த ஓடையில் தண்ணி போகும்போது அந்த பாறையில் இருக்கக்கூடிய சங்கிலியை எடுத்துகிட்டு இழுத்து பிடிச்சி தான் நம்ம மேலே ஏறும். அது மாதிரி இங்கே ஒரு சங்கிலி பாறை மேலே தீபம் ஏற்றுறதை பார்க்க போகிறதுக்கு நம்ம இந்த சங்கிலி பிடிச்சிட்டு தான் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்காக இங்கே ஒரு சங்கிலி பாறை இருக்குது பாருங்கள். ஒரு சிவன் கோயிலில் எத்தனை விதமாக இருக்குது பாருங்கள். ம் ஓம் நமச்சிவாயா. அப்படியே போகலாம். அப்பா பிடிச்சிட்டே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ம் அப்பா பிடிப்போம். அப்பாடா, சங்கிலிப்பாறை மேலே ஏறியாச்சு. கீழே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கு. கொண்டறங்கி மலையில் உச்சிக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேங்க. அதாங்க தீபம் ஏற்றுற இடம். கிட்ட வந்துட்டேன். மேலே ஏறிட்டுனா நல்லாயிருக்கும். சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய. இந்த இடத்த வாங்க கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தான் கார்த்திகை தீபம் ஏற்றினா இந்த இடத்துல தான் வச்சு விளக்கு ஏற்றுறாங்க. சிவாய நம. எப்படி இருக்கு பாருங்க சுற்றி. சிவனுக்கு தொண்டு பண்ணுறது. ஐயாவுக்கு ஊர்
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். எத்தனை வருஷமாக கம்பி போடுறீங்க அங்கே?
நாற்ப நாற்பத்தி ஏழு வருஷமாக சாமிக்கு பால் நாய்க்க கம்பி போட்டு முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
அதெல்லாம் வேண்டுதலை கம்பிங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் இதுதான் பாருங்க. அதில் வந்து மேலே சோளம் வரையில்
ஆ
மேலே உச்சி வரையில் வேண்டுதல் கம்பிங்க.
ஆ
வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த கம்பிங்க.
ஆ ஆ
முப்பத்தி எட்டு வருஷம் ஆகுதுங்க. இப்போ நான் வீடியோவில் வேறு நானாக போட்டுக்கணுங்கிறதுனால நானும் ஒரு அஞ்சு கம்பி வாங்கி லாஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
ஆ உங்கள் தொண்டு தொடரட்டும்.
வாங்கி எல்லாம் வர்ற மக்கள் அஞ்சு பத்து கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ பையன் தூரம் முழுசாக கம்பி மலை மேலே கொண்டறங்கி மலையில் முழுசாக கம்பி போடலாம்னு ஒரு எண்ணம் இருக்குதுங்க என்கிட்ட.
ஆ ஆ ஆ கண்டிப்பாங்க. உங்களோட தயவுனால தான் இப்போ வந்து கம்பி போட்டிருக்கனால எல்லாருமே இந்த அடிக்கிற காற்றுக்கு பிடிச்சி ஏறுறதுக்கு வசதியாக இருக்குது.
ஒரு ஒரு நூறு வயசான பெருசையாக அஞ்சு வயசு குழந்தைங்கெல்லாம் இப்போ போய் வருதுங்க.
ஆ ஆ
ரெண்டு வருஷமாக வந்து முதல்ல வரவங்க தெரியலைங்க, வரலைங்க.
ஆ
வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எல்லா பேரும் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
எல்லாம் பிழைக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணுங்க. வர்ற மக்களும் சிந்தனை இல்லாமல், நம்மளும் நானும் நல்லா சிந்தனை இல்லாமல் இருந்து காலத்தை கழிச்சிட்டு எல்லாம் இத்தனையெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே. மனுஷன் சாகாத வார்த்தை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. பிறக்கிற பூரா பூமியில் அப்படியே இருக்கும்.
எல்லாரும் இருந்தாங்கன்னா பூமி தாங்காது இல்லையா?
ஆ தாங்காதுங்க, தாங்காதுங்க.
ஆ ஆ அந்த ஒரு காரணம் தான்.
அது அது
பிறப்புன்னா இறப்பு கண்டிப்பாக இருக்கணுன்றது சிவன் வாக்கு.
ஆமாங்க,
இருக்கிற வரைக்கும் சிவனை தொழுதுட்டு போவோம், அவ்வளோதான்.
ஆமாங்க, ஆமாங்க.
எல்லாருக்கும் நல்லது செய்வோம். நீங்கள் செய்கிற தொண்டு எல்லாருக்கும் நல்லா இருக்குது. இப்போ மேலே போகும்போதெல்லாம் நடுவுலலாம் பயங்கர காற்று.
நல்ல
அந்த காற்றுல கம்பி இல்லைன்னா மேலே ஏற சிவனை பார்க்க முடியாது.
ஆமாங்க, ஆமாங்க.
எல்லாம் உங்கள் தொண்டு ந நல்லபடியாக நடக்கட்டும் ஐயா.
சாமி தெய்வம் வந்து தானாக வளர்ந்த சிலைங்க மல்லீஸ்வரருங்க.
நல்ல ஐயா. ஆ
மேலே இருக்கிறது காக்கா முனிவருங்க. உலகம் ஐம்பத்தாறு தேசத்தை சுற்றி பார்க்கறதுக்காக முனிவர்.
ம்
வர்ற மக்கள் அஞ்சு ரூபா சூடாக, அஞ்சு ரூபா பஜ்ஜி, ஒரு உதிரு பூவு, மேலேயும் மரம் இருக்குதுங்க, கீழேயும் மரம் இருக்குது. வில்வ மரம் இந்த மாதிரி எல்லாம் அவர் தலையில் வச்சு தவம் பத்தி சூடத்தை பற்றி வச்சு இப்படி கிழக்கு நின்று தவம் செஞ்சு சாமி கும்பிட்டு அவங்க மனசுக்குள்ள என்ன நினச்சி வர்றாங்களோ அது நிறைவேறக்கூடிய பவருங்க மேலே இருக்கிற ஒரு காக்கா முனிவர். கல்யாணம் இல்லையா கல்யாணம், குழந்த குஞ்சு இல்லையா குழந்த குஞ்சு, குடும்பத்தில் அஞ்சு அவங்க நம்ம செய்கிற தொழிலுக்கு நல்ல சொத்தை கொடுக்கக்கூடியவர் மேலே இருக்கிற காக்கா முனிவர். வந்து சில பேர் சும்மா போகிறாங்க வர்றாங்க, அதெல்லாம் பொய்யுங்க. நேரத்துலையும் யாரும் வரக்கூடாதுங்க. ஏன்னா நானெல்லாம் பா நான் வருஷமாக போகிறேன். வாயிலையும் பாம்பு இருக்குது, சாமி பாம்பு இருக்குதுங்க. சில பேர் தீ இந்த மல்லேஸ்வரருக்கு வந்து தீட்டு கிடக்கு ஆகாதுங்க. இதையெல்லாம் நீங்கள் சொல்லி வெளிப்படுத்தி.
கண்டிப்பாங்கய்யா. நல்லதுங்கய்யா.